சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி விதைகள் போட்டு முளைப்பு திறனெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சேலுக்கு கொண்டு வரேன். இது பார்த்தீங்கன்னா நெற்பவழம். இது சங்குப்பூ செடி. இது பார்த்தீங்கன்னா வாடாமல்லியில் ஹைபிரிடு. இது செடி நல்லா படர்ந்துருக்கு. எப்போ மொட்டு வச்சு என்ன கலரில் பூக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜின்னியா வந்து விதைகள் போட்டிருக்கேன். அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அடுத்து இங்கே இருக்கிறது வந்து மஞ்சள் நிற தொட்டால் சுருங்கி. இதில் வந்து முட்களே இருக்காது. இந்த விதைகளும் முளைக்க போட்டு அழகாக செடிகள் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு விதைகளை விற்பனைக்கு கொடுத்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவுரியிலே நான்கு வகையான அவுரி விதைகள் வாங்கியிருந்தேன். இது ஒரு வகையான அவுரி, பார்க்குறதுக்கு முருங்கை செடி மாதிரி இருக்கும். இதுவுமே விலை விதைகள் மூலமாக முளைத்து வந்த செடி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரோ பேக்கு, இதில் பாருங்கள் எத்தனை அவுரி செடி முளைச்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நீலி அவுரி தாய் செடி இருக்குது. இதோட விதைகள் எடுத்து இந்த தொட்டியில் போட்டால் அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி முளைச்சி அழகாக பூ வச்சிருக்கு. இந்த மாதிரி எல்லாமே முளைப்பு திறனை செக் பண்ணிட்டு தான் நான் சேலுக்கு கொடுக்குறேன். எங்கிட்ட வாங்குகிற கஸ்டமரில் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் கொடுக்குறாங்க. ஒரு மூணு பேர் மட்டும் தொடர்ந்து வந்து முளைக்கல முளைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட மிஸ்டேக் என்னென்னு அவங்க சைடு இருந்து பார்த்தா தான் தெரியும். நம்ம விதையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை பாருங்கள்.